இது ஒன்று எடுத்துட்டோம். முன்னாடி இது பண்ண மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ரவுண்டு போட்டோம். இப்போ என்னென்னா இந்த மாதிரி Animation பண்ண போகிறோம். ஸோ இதில் ரெண்டு கலர் இருக்கா, ஸோ ரெண்டு ஸ்ட்ரோக் பண்ண போகிறோம். ஸோ இதை இது பண்ணிட்டு அதே மாதிரி ஒரு காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். கண்ட்ரோல் டி எடுத்துட்டு இதோட ஸ்ட்ரோக் வித்து மட்டும் ஹை பண்ணுறேன், 28 வச்சுக்கிறேன். இதோடது வந்து 15 வச்சுக்கிறேன். இப்போது கீழே இருக்கிறது வந்து ஒயிட் வச்சுக்கிறேன். மேலே அந்த ரெட்டில் இருக்கிறதுக்கு வந்து வேறு கலர் வச்சுக்கிறேன். ஸோ இந்த கலர் வச்சுக்கிறேன். இப்போது உள்ளே போயிட்டு அந்த ரிப்பீட் சார் ட்ரிம் பாத் அதை இது பண்ணிக்கிறேன். பாத் க்ரியேட் பண்ணிட்டு இங்கே வந்து எண்டில் ஸ்டார்ட்டு 5 செகண்ட்க்கு அப்புறம் ஒரு இது டம்மிக்கு வச்சுக்கிறேன். ஸ்டார்டிங் வந்து 0 வச்சுக்கிறேன். எண்டிங் வந்து 100 வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ ப்ளே பண்ண பார்த்தோம்னா அப்படியே இதாகும். ஓகேவா? ஸோ இது ஸ்லோவாக பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் இது ஃப்ரேம் மட்டும் கீ ஃப்ரேம் மட்டும் கொஞ்சம் தள்ளி வைக்கணும். இதுக்கப்புறம் என்னென்னா பாருங்கள், இங்கே ஷார்ப்பாக இருக்குது, புரியுதா? அதை இது பண்ணுறதுக்கு வந்து வெப்ஸு இதில் ஸ்ட்ரோக்குன்னு இருக்கும், ஸ்ட்ரோக் இதில் பட் கேப்புன்னு இருக்கா, அதை எடுத்து ரவுண்ட் கேப். அப்புறம் இந்த ஜாயினுமே ரவுண்ட் ஜாயின் போட்டால் இதாயிடுச்சா?
Ah, okay sir.
So இந்த மாதிரி ரவுண்ட் இது வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன இது பண்ண போகிறோம்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த Animation ஓகே. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோம்னா இந்த கீ ஃப்ரேம் ரெண்டையும் ரைட் கிளிக் பண்ணி ஈஸி அண்ட் is இதை கொடுத்துட்றோம். ஓகேவா? இது அந்த ஸ்மூத்தான ஒரு அனிமேஷனுக்கு இது ஒர்க் பண்ணுறதுக்காக இது கொடுப்போம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரவுண்டு ஓகே, ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வந்துருச்சு. இப்போ என்னென்னா அடுத்து நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டு இது பண்ண போகிறோம். டெக்ஸ்ட் மீன்ஸ் இந்த உள்ளே இருக்க அந்த நியூமரிக் Animation நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த shape animation okay over. So next வந்து இங்கிருந்து டெக்ஸ்ட் எடுத்துட்டு இதிலிருந்து இதுக்குள்ளே தான் அந்த டெக்ஸ்ட்டு வரப்போகுது, அந்த நியூமரிக் நம்பர் வரப்போகுது. அதனால் இந்த பாக்ஸை நான் போட்டுறேன். இந்த பாக்ஸ் போடாமல் போட்டோம்னா இதை தாண்டி போயிடும். இப்போ வந்து நான் 0ன்னு மட்டும் வச்சுக்கிறேன், 0ன்னு இது பண்ணிக்கிறேன். இந்த இதுக்கு வந்து டிஜிட்டல் அது உள்ள நார்மலாகவே இருக்கும், டிஜிட் அந்த இதை கொடுத்துக்கிறேன். ஓகேவா? புரிஞ்சுதா ப்ரோ?
Okay sir. ஆ புரியுது சார்.
இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா இந்த சோர்ஸ் டெக்ஸ்ட் இருக்குல்ல, அதை லெஃப்ட் கிளிக் பண்ணி எக்ஸ்பிரஷன்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். இது ஒன்று இது பண்ணிக்க போகிறேன். இதுக்கப்புறம் எஃபெக்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோலில் போயிட்டு ஸ்லைடுன்னு போட்டிங்கன்னா லாஸ்ட்டில் ஸ்லைட் கண்ட்ரோல்னு இருக்கும், அதை எடுத்து டெக்ஸ்டில் இது பண்ண போகிறேன். இப்போது இந்த சோர்ஸோட இது இருக்குல்ல சைல்டு, அந்த பிக் டூலை எடுத்து ஸ்லைடரோட இது பண்ண போகிறேன். இங்கேயும் கீனாக வச்சுக்கிறேன். இப்போ வந்து இப்போ ஸ்டார்ட் வந்து பண்ணும்போது சோர்ஸ் டெக்ஸ்ட் வைக்கிறேன். சாரி, சோர்ஸ் டெக்ஸ்ட் வேணாம், இந்த இது ஓகே, சோர்ஸ் டெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இங்கே 10 செகண்டுக்கு அப்புறம் 100 இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். இங்கே எவ்வளோ வருதோ அது வரும். ஓகேவா? 100 இருக்கிற மாதிரி வச்சுட்டேன். இது வந்து அலைனில் இப்படி வச்சாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இதுவும் வரும் இதுவும் வரும். ஆனால் இதில் தெரியல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த ஷேப் மட்டும் நான் என்ன கொடுத்துக்கிறேன்னா க்ரீன் கொடுத்துக்கிறேன். ஸோ க்ரீனாக மாறிடுச்சு. ஓகேவா ப்ரோ?
Ah okay sir.
இது வந்து ஒரு டைப் ஆஃப் LoadingAnimation. ஓ, இப்போ பாருங்க, இது ஒரு தப்பு இதாக இருக்குது. என்னென்னா இங்கே நான் கொடுத்தேன்ல எஃபெக்டில் ஸ்லைட் கண்ட்ரோல், அதை இங்கே இது இருக்குல்ல, இங்கே வரக்கூடாது. வந்துச்சுன்னா ஏன்னா இப்போ இங்கேருந்து இதோட முடிஞ்சுச்சு. இப்போ இங்கே 100 வந்திருக்கணும், ஆனால் 70 தான் வந்திருக்கு. ஸோ அப்போ இதை டெலிட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி இந்த ஷேப் இருக்குல்ல, இந்த ஷேப் கிளிக் பண்ணிட்டு யூ அமுத்துனீங்கன்னா இது எங்கே கீ வச்சுருக்காங்கன்னு தெரியும். ஸோ இப்போ இங்கே தான் கீ வச்சுருக்காங்க. அப்போது இங்கே இந்த ஸ்லைடர் 2ல் 100ன்னு மாற்றிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரவுண்டுக்கும் இதுக்கும் கரெக்டாக 100 இதாகிடும். ஓகேவா? ஸோ இது மட்டும் பார்த்துக்கோங்க, இந்த இது மட்டும் பார்த்துக்கோங்க.
Okay sir.
ஓகேவா? சேவ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டிக் லோடிங். நெக்ஸ்ட்டு வந்து மறுபடியும் ஒரு நியூ கம்போசிஷன் கொடுத்துக்கிறேன். இதில் வந்து என்னன்னா ஒரே ஒரு லைன் மட்டும் போட்டுக்கிறேன். பென் டூல் யூஸ் பண்ணி ஒரே ஒரு லைன் மட்டும் போட்டுக்கிறேன். அதை ஒயிட்டாக மாற்றிக்கிறேன். இப்போது மறுபடியும் இதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி பார்த்த இதுதான். இங்கே போயிட்டு ரிப்பீட் அதை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு சாரி, இந்த ரிப்பீட் இதில் 20 காப்பீஸ் இது பண்ணிக்கிறேன். கொடுக்கும்போது ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ ரவுண்டாக வரணும் அது. ஓகேவா? எந்த மாதிரி வரணும்னா இந்த மாதிரி எனக்கு ரவுண்டாக ஒரு அனிமேஷனுக்குள்ளே வரணும். ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா டிரான்ஸ்ஃபார்ம் அந்த இதை எடுத்து ரொட்டேட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானே மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், இதோடது வந்து இங்கே இருக்குது. ஸோ இப்போ சாரி, இந்த ஷேப் இருக்குல்ல, இந்த ஷேப்போட பைவட் பாயிண்ட் இங்கே இருக்குது. ஸோ நான் கண்ட்ரோலு ஆல்ட்டு ஹோம் நான் நடுவில் வரணும். இது மறந்துடக்கூடாது, ஒரு டைம் யோசிச்சுக்கோங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் வர Animation வந்து தப்பாக வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
Sir okay sir. இப்போ கண்ட்ரோலு ஹால்ட் ஓன் கொடுத்தா சென்டர் பண்ணணுமா சார்?
ஆமாம் ப்ரோ.
இதே கீ பாயிண்ட்டை கொடுத்தா ப்ரீமியம் ப்ரோலையும் சென்டர் ஆகுமா
ப்ரோ நீங்கள் பேசுறது ரொம்ப லோவாக கேட்குது ப்ரோ.
சார்? இப்போ கண்ட்ரோலு ஹால்ட் ஓன் கொடுத்து இதில் வந்து அந்த ஃப்ரேமை சென்டர் பண்ணணும் சார்.
ஆமாம்,
இதே கீ பாயிண்ட்டை கொடுத்தா அதை ப்ரீமியம் ப்ரோ நம்ம வந்து அந்த பாக்ஸை கட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம் சார், சென்டர் மூவ் பண்ணி மூவ் பண்ணி.
இல்லை கிராப் பண்ணுறது சொல்கிறீங்களா?
ஆ
ஓகே, கிராப் பண்ணுறது இங்கே இது கிராப் இங்கே இது பண்ண மாட்டாங்க ப்ரோ, கிராப் பண்ண முடியாது. இப்போ என்னன்னா நம்ம பைவ அது வந்து நான் வந்து ஒரு டெக்னிக்காக சொன்னேன். ஆனால் அதுவே கிராப் பண்ணுறது வந்து ப்ராப்பரான டெக்னிக் இல்லை. அது வந்து அந்த நீங்கள் வச்சிருந்த அந்த இதுக்கு கிராப் பண்ணிட்டா ஈஸியாக இருக்குங்கிறதுனால சொன்னேன். ஆனால் இதுதான் கரெக்டான மெத்தடு. இப்போது பைவட் பாயிண்ட்டு அதுவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் இல்லை. ஸோ நம்ம நார்மலாக மேனுவலாக எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து ஷார்ட்கட்ஸ் இருக்குது.
ஆ.
ஸோ அதனால
அதான் சார் கேட்டேன். அதுக்கு வந்து ஷார்ட்கட்ல நம்மளே கட் பண்ணி வைக்கிற மாரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
பைவட் பாயிண்ட்ட மூவ் பண்ணி.
ம் ம் அதனால இதில் வந்து இப்போ இது மட்டும், இப்போ இது நான் தப்பாக வச்சிருந்து நான் பண்ணேன்னா எனக்கு அந்த மாதிரி ரொட்டேஷன் வராது, வேற வேற மாதிரியான ரொட்டேஷன் தான் வரும்.
ஓகே சார்.
ஸோ அதனால தான் இப்போ நான் ஃபஸ்ட்டே பண்ணிட்டேன். இப்போ பண்ணிட்டு மறுபடியும் இங்கே போயிட்டு ரிப்பீட்டர், மறுபடியும் ரிப்பீட்டருக்குள்ளே போயிட்டு இது ஒரு 20 வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு ரவுண்டு வரணும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபார்ம் ரிப்பீட்டரில் போயிட்டு அடுத்து என்ன ரொட்டேஷன், ரொட்டேஷனில் 360, அப்புறம் 360 போட்டால் வராது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இப்படி ரவுண்டு இது பண்ணணும். அது வந்து ஒரு 20, ஒவ்வொரு இது லைனுமே ஒரு 20 20 டிகிரியில் அடுத்தடுத்த லைன் வரணும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணோம், அவ்வளோதான். இப்போ ஆனால் இது எனக்கு வரல, ஏன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. ஆனால் ரவுண்டாக ஒரு ஷேப்பாக வரல. அது ஏன்னா பொசிஷன் வந்து 100 இருக்குது. 0 வைங்க, ஓகே. இப்போது 1 வைங்க, ஓகேவா? ஸோ 0 வச்சிட்டோம்னா இங்கே ஒரு அளவுக்கு வந்துடும். இப்போ வந்து சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். இது வரைக்கும் புரிஞ்சுதா ப்ரோ?
ஆ புரிஞ்சுது சார் தெரியும்.
இது ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ என்னன்னா ஆக்சுவலாக அந்த இதுவும் இந்த இதுவும் வந்து வேற ஒவ்வொரு நாள் நடத்தலாம்னு நினச்சிருந்தேன்.
ஆ.
அப்புறம் பார்த்தா நம்ம 2 நாள் லீவுங்கிறனால தான் இது ஃபுல்லாக இது பண்ணுறேன். நீங்கள் பண்ணும்போது மேபி இதாயிரும். என்ன சொல்கிறது, ஒரே நிமிஷம். ஸோ இப்போ இந்த ரவுண்டு இது பண்ணிட்டோம். இப்போ என்னென்னா நெக்ஸ்ட்டு இந்த இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். 0 to அந்த இது என்னது ஒப்பாசிட்டி கம்மி பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வந்து ரொட்டேஷன் இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட ரொட்டேஷன் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கே வந்துட்டு ஜிபே இருங்க. இப்போ இந்த ரொட்டேஷன் இருக்கா? இது இல்லாமல் ப்ரோ கேட்குதா?
ஆ கேட்குது சார்.
ஹலோ,
ஆ கேட்குது சார்.
ஆ கேட்குதா? ஆ ப்ரோ, ஒரு மெத்தடு வந்து இந்த இது இருக்குல்ல, அது என்னது ரொட்டேஷன், இங்கே இருக்கிற ரொட்டேஷனில் கொடுக்குறது.
ம், கேட்குது.
இன்னொரு மெத்தட் வந்து எக்ஸ்பிரஷனில் ஒன்று இருக்கணும். இங்கே இருக்கிற மெத்தட்னா இது நம்ம முன்னாடியே இது பண்ணியிருக்கோம்ல, அது என்னது ப்ரீமியர் ப்ரோல எல்லாம் ஒர்க் பண்ணோம்ல, அந்த மாதிரி
ஆமாம் சார். ஆ.
ரொட்டேஷனில் கொடுக்கும். இன்னொன்று வந்து இது எக்ஸ்பிரஷனில் ஒன்று கொடுக்குற மாதிரி ஒன்று வரும். பட் அதுதான் எப்படி ஆக மாட்டேங்குது. ஒரே நிமிஷம். இப்போ கொடுக்குறது வந்து எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஆல்ட்டு அதே மாதிரி ஹோம் கொடுத்துட்டு ஸ்டார்டிங் 0 10 செகண்டில் 360 இதாக இது.
ஓகேவா ப்ரோ, புரிஞ்சா? இது இந்த ரொட்டேஷனில் நான் 0வும் 0வும் ஃபஸ்ட்டு வச்சுட்டேன்.
ஆ புரிஞ்சுது.
இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் 360 220 அந்த முன்னாடி நான் இங்கே கொடுத்தேன்ல அதுவே வச்சேன். அப்போ வந்து ஸ்பீடாக வந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், இது வந்து டிகிரி இது பண்ணும், இது வந்து ஸ்பீடை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த இது மட்டும் அது ஒரு 18 மட்டும் வச்சுட்டு இது ஒரு 10 அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டேன். ஸோ இங்கே 18, இங்கே 10, இங்கே 20 இருக்கிற இடத்துல 18, இங்கே 10 அப்படின்னு வச்சுட்டேன். ஸோ அப்படி நம்ம வைக்கும்போது நம்மளுக்கு எந்த ஸ்பீடில் ஓகேவா இருக்கோ அப்படிங்கிற மாதிரி இருக்கோ அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இங்கே இருந்துட்டு ஸ்டார்ட், இங்கே வந்துட்டு மறுபடியும் ஒரு டம்மிக்கு வச்சுட்டு எண்ட். ஸ்டார்டில் வந்து 0, எண்டில் வந்து 100. தெரியுதா? இப்போ இது ஸ்பீடாக இருக்க மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து இன்னொரு மெத்தட் ஒன்று என்னென்னா, தனியாக இது இல்லாமல் தனியாக ஒரு ரேம்ப் ஒன்று இது பண்ணுவாங்க. அதை எடுத்து அதை மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணுவாங்க. ஆனால் பட் இதுதான் ஈஸியான மெத்தடு. இந்த மெத்தடு இது பண்ணி பாருங்க. ஸோ எல்.